தவெக தலைவர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு அளித்து மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது.
உங்க மகன், உங்க அண்ணன், உங்க தம்பி, உங்க தோழன், உங்க விஜய், உங்க விஜய், உங்க விஜய், உங்க விஜய்.
நாட்டில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள், தொழிலதிபர்கள், நடிகர்கள், பிரபலங்களுக்கு உளவுத்துறையின் அறிக்கையின் அடிப்படையில் மத்திய அரசு ஒய், இசட் என பல்வேறு பிரிவுகளின் கீழ் பாதுகாப்பு வழங்குகிறது. அந்த வகையில் தவெக தலைவர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு அளிக்க மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது.
கூத்து சத்தியத்தை பேசும், சாத்தியத்தை பேசும், கொள்கையை பேசும், கோட்பாட்டை பேசும், சோகத்தை பேசும், சோகத்தை பேசும், நல்லதை பேசும், உள்ளதை பேசும்.
இதன்படி எட்டு முதல் பதினொன்று பேர் கொண்ட துப்பாக்கி ஏந்திய மத்திய ரிசர்வ் படையைச் சேர்ந்த கமாண்டோக்கள் சுழற்சி முறையில் விஜயின் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என தெரிகிறது.
உங்க மகன், உங்க அண்ணன், உங்க தம்பி, உங்க தோழன், உங்க மகன், உங்க அண்ணன், உங்க தம்பி, உங்க விஜய், உங்க விஜய், உங்க மகன், உங்க அண்ணன், உங்க தம்பி, உங்க தோழன், உங்க விஜய், உங்க விஜய், உங்க விஜய், உங்க விஜய்.
கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் நடிகர் விஜய் புதிய கட்சி தொடங்கினார். அவர் கட்சி தொடங்கி சில மாதங்களிலேயே மக்களவைத் தேர்தல் வந்தாலும் கூட அதில் போட்டியும் இல்லை, யாருக்கும் ஆதரவும் இல்லை என்ற நிலைப்பாட்டுடன் இயங்கத் தொடங்கினார். தொடர்ச்சியாக கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாடு விழுப்புரம் விக்கிரவாண்டி அருகே உள்ள வி சாலையில் நடைபெற்றது. அந்த மாநாட்டில் அவருடைய பேச்சு கவனம் பெற்றது. முதல் மாநாட்டிலேயே ஆளும் திமுகவை மிக கடுமையாக விமர்சித்தார்.
கூத்து சத்தியத்தை பேசும், சாத்தியத்தை பேசும், கொள்கையை பேசும், கோட்பாட்டை பேசும், சோகத்தை பேசும், சோகத்தை பேசும், நல்லதை பேசும், உள்ளதை பேசும்.
ஆனால் மத்திய அரசை அதே வீச்சுடன் அவர் விமர்சிக்கவில்லை. அன்று அவர் பேசிய விதம், தொடர்ந்து அவர் காட்டும் திமுக எதிர்ப்பு நிலைப்பாடு ஆகியன அவர் பாஜகவின் நிழலில் செயல்படுகிறார் என்ற விமர்சனங்களையும்.
உங்க மகன்.